படைப்பு கடவுளான பிரம்மாவுக்கும் கூட திடீர்னு அப்படி ஒரு விபரீத ஆசை ஏற்பட்டிருக்கு. தேவர்கள், அசுரர்கள் மற்றும் மனிதர்கள் அப்படின்னு எல்லாருமே சிவபெருமான முதன்மை கடவுளா வணங்கி வர்றது பிரம்மாவுக்கு பிடிக்கல. சிவபெருமான மாதிரியே தனக்கும் ஐந்து தலைகள் இருக்கு. அழிக்கும் கடவுளான சிவபெருமான விட படைக்கும் கடவுளான தனக்கே அதிக சக்தி இருக்கிறதா நினைச்சு கர்வம் கொண்டாரு. இதனால எல்லாரையும் அவரு மதிக்காம செயல்பட தொடங்கினாரு. அவருடைய படைப்பு தொழிலுக்கு துணையா இருந்தவங்க யாரையுமே மதிக்காம அவர் சொல்ற எந்த ஆலோசனையும் கேட்காம தன்னிச்சையா செயல்பட்டு வந்தாரு. இதனால அவர் உருவாக்கிய பல படைப்புகள்ல குறைபாடுகளும் வர தொடங்குச்சு. அவருக்கு துணையா படைப்பு தொழில இருந்தவங்க சிலர் அவர்கிட்ட அவருடைய படைப்புகள்ல ஏற்பட்டு வர்ற குறைகளை சுட்டி காட்டினாங்க. தனக்கு கீழா பணிபுரியறவங்க தன்னுடைய படைப்புகளை பத்தி குறை சொல்றதா அப்படின்னு கோபமடைந்த பிரம்மா அவங்களோட பணியை விட்டு நீக்கினாரு. பணி இழந்தவங்க சிவபெருமான் கிட்ட முறையிட்டாங்க. சிவபெருமான் கொஞ்ச நேரம் கண்களை மூடி தியானித்தாரு. அவருக்கு பிரம்மாவுக்கு ஏற்பட்டிருக்க விபரீதமான ஆசையும் அதனால ஏற்பட்ட கர்வமும் அதை தொடர்ந்து அவருடைய செயல்பாடுகளும் காட்சிகளா கண் முன்னாடி வந்தது. பிரம்மாவோட விபரீத ஆசைக்கு தன்னை மாதிரியே அவர்கிட்ட ஐந்து தலைகள் இருக்கிறது தான் காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அவருடைய கர்வத்தை அடக்கி அவருக்கு உண்மையை உணர்த்தணும் அப்படின்னு முடிவு செஞ்சாரு. சிவபெருமான் கைலாயத்துல இருந்தபடியே பிரம்மா உடனே இங்க வா அப்படின்னு அழைச்சாரு. சிவபெருமான் அழைத்தது பிரம்மலோகத்துல இருந்த பிரம்மாவோட காதுகளுக்கு ஒலிச்சுது. ஆனா பிரம்மா அதை கண்டு கொள்ளாம படைப்பு கடவுளான தானே முதன்மையானவன் அப்படிங்கறத இன்னைக்கே சிவபெருமானுக்கு உணர்த்திடணும் அப்படின்னு நினைச்சாரு. அதனால அவர் தன்னுடைய படைப்பு தொழில கவனம் செலுத்துறது மாதிரி இருந்துகிட்டாரு. இதை கண்ட சிவபெருமான் கோபம் அடைந்தாரு. அங்கிருந்து புறப்பட்டு பிரம்மலோகம் வந்தாரு. அப்போ பிரம்மா அவரை கண்டும் கண்டு கொள்ளாம இருந்தாரு. பிரம்மாவோட அலட்சியம் சிவபெருமானுக்கு கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. பிரம்மனே, எனக்கு இருக்கிறது மாதிரி உனக்கும் ஐந்து தலைகள் இருக்கிறதால தானே உனக்கு கர்வம் ஏற்பட்டிருக்கு. நான் இப்பவே அந்த ஐந்தாவது தலைய துண்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னபடி பிரம்மனுடைய ஒரு தலைய தூக்கி வீசினாரு. நீ தற்பெருமையோட பிடிப்புக்குள்ள ஆட்பட்டுட்ட. உன்னை என்னோட ஒப்பிட்டு பார்த்து நீயா பெருமை அடைஞ்சது மட்டும் இல்லாம உன்னை முதன்மை கடவுளா எல்லாரும் வணங்கிடணும் அப்படின்ற விபரீத ஆசையும் வளர்த்துக்கிட்ட. என்னை எதிர்க்கவும் துணிஞ்சிட்ட. அதனால உன்னுடைய தலைகள்ல ஒன்றை இழந்துட்ட. உன்கிட்ட இருக்கிற படைப்பாற்றல் திறன் ஒன்ன மட்டும் நீ பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்கிறதால உன்னுடைய படைப்பாற்றல் திறன் உன்னை விட்டு விலகட்டும் அப்படின்னு படைப்பாற்றல் திறனை இழந்த நீ பூலோகம் போய் சாதாரண மனிதனா வாழ்ந்த அவதிப்படுவாய் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. தன்னை முதன்மைப்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிற பேராசையில பலரும் தவறுகளை செய்ய துணிஞ்சிடுறாங்க. முடிவுல அந்த தவறுக்கான தண்டனையை பெறும்போது இருக்கிறதையும் இழந்து அவதிப்பட வேண்டியதாக இருக்கு. இப்படிதான் பிரம்மாவும் அவருடைய ஒரு தலையை இழந்தாரு.